கர்த்தருக்கு சோத்திரம். நேற்று வந்து நான் பெண்ணை தொலைச்சிட்டேன். அதுக்கு அப்பா வந்து அடித்தார். நான் ஏசப்பாட்ட கேட்டேன், ஏசப்பா எனக்கு பென்னு வாங்கி கொடுங்க ஏசப்பா அப்படின்னு கேட்டேன். அப்புறம் வந்து நான் அத்தை கிட்ட சொன்னேன், அத்தை வாங்கி கொடுத்தாங்க. அப்பா கிட்ட கேட்டேன், அப்பா நான் வாங்கிக்கிறவா அப்படின்னு கேட்டேன். அப்பா வந்து சரிடா வாங்கிக்கோடா அப்படின்னு சொன்னாங்க.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் தம்பி வந்து ஊரில் இருந்தான். அவன் அங்கே வந்து வீட்டில் வந்து மாடு இதுதான் மேய்ப்பான். இங்கே வந்து நல்லா படிப்பேன். எங்கள் அம்மா அப்புறம் நாங்கள் வந்து ஹாஸ்டலில் இருந்தேன். அங்கே ஒரு ப்ரேயர் ரூமுன்னு ஒன்று இருக்கும். அங்கே வந்து நான் டெய்லியும் ப்ரேயர் பண்ணுவேன். ஏசு.
பரிசுத்த தேவ நீரே, பாதம் பணிந்திடுவோம். நிறுத்தி நீரே, சத்திய தேவ நீரே. 5000 ஆண்களுக்கு வயிறார உணவளித்தார். 5000 ஆண்களுக்கு வயிறார உணவளித்தார். பாடி கொண்டா.
உங்கள் உயர்த்துவோம் இயேசுவின் நாமத்தினாலே ஈரமட்டம் இயேசு மூலத்துள்ள பேரும்.
ஜெபம் பண்ணிட்டேன்க்கா. பாடுங்க.
இயேசு அபிஷேகம் செய்ய மாட்டோம் பார்த்து நீங்கள் சொன்னீங்க. நன்றி. இந்த பிள்ளைகள் ஆண்டவரே நீ படிக்கட்ட மாட்டவர் இயேசு மூச்சு.
எப்படி நினைக்கிறாங்க, அவர்கிட்ட போனா சுகமாகும். அப்ப அவருக்கு என்ன ஆகுது? என்னங்கடா வீட்டுக்கு ஊரே பிடிச்சிக்கிட்டு ஒருத்தரை கொண்டாந்து கொடுக்குறீங்களே, இவ்வளவு நம்பிக்கையா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்யறாரு? எப்பா உங்க விசுவாசம் என்னது? பெரிய விசுவாசம்.
ஒரு அது பாட்டுக்கு இப்படி போனது கீழே மயக்கப்பட்டு கீழே விழுந்துருச்சுங்க. கீழே விழுந்தோடனே என் தங்கச்சி ஒரு பிள்ளை நம்ம செவத்துலதே இருக்குது. அந்த பிள்ளை வீட்டுக்காரர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செவத்துலதையும் போய் அங்கே போய் நல்லா வேண்டிக்கிட்டு தினம் வார வாரம் போய் ஆண்டவரே எங்கள் அம்மாவுக்கு நல்லா சுகத்தை.
வீடியோ எடுக்கிறேன். சத்தமே கேட்கலடா.
இந்த ஸ்பீக்கர்.